Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. இன்றைக்கி வந்து இன்றைக்கி நான் பா சொல்ல போகிற கோவிலை பற்றி நான் வந்து ரொம்ப நாளாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணத்தினால சொல்ல முடியாமல் போச்சு. இன்றைக்கி வந்து அதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். தாமிரபரணி கரையில் வந்து பார்த்திங்கனாக்க ஒரு பகுதியில் மேல் திருப்பதியாகவும் இன்னொன்றும் கீழ் திருப்பதியாகவும் இருக்கிற கோவிலை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆமாங்க, நீங்கள் வந்து கண்டிப்பாக எந்த கோவிலை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. திருப்பங்களை தந்தருளும் திருவேங்கடநாதபுரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த கோவிலை பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். திருப்பங்கள் ஏற்படணும் அப்படின்னா திருப்பதிக்கு ஏழுமலையான போய் தரிசித்த தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே வந்து நமக்கு வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கண்கூடாக எல்லாருமே வந்து அனுபவமும் அனுபவிச்சிருக்காங்க. அதனால தான் அப்படி வந்து சொல்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி வாழ்க்கையில் நம்ம எல்லாராலையும் திருப்பதிக்கு போக முடியுமா அப்படின்னு தெரியலை. தமிழ்நாட்டிலேயே திருப்பங்களை ஏற்படுத்துகிற அதே திருப்பதி ஏழுமலையான் மாதிரியே கோவில்கள் இருக்குது. அந்த கோவில் தான் இது. இந்த ஊர் பேர் திருவேங்கடநாதபுரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாமிரபரணி கரையில் ஒரு பகுதியில் மேல் திருப்பதியாகவும் இன்னொன்று கீழ் திருப்பதியாகவும் காளஹஸ்தியை போன்ற ஆலயம் உள்ள தலமே திருவேங்கடநாதபுரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து வியாச மாமுனிவரோட சீடரான பைலர் தாமிரபரணி கரையில் ஒரு கோடி மலரால் பூஜித்து அர்ச்சனை பண்ணி இடம் ஸ்ரீனிவாச தீர்த்த கட்டம் அப்படின்னு வந்து அந்த ஒரு இடமும் வந்து இருக்கு. பைலர் வந்து பூஜித்த போது தாமிரபரணி தாயுடனும் கோடி மலர்களுடனும் சேர்ந்து பிரகாசமாக திருவேங்கடநாதர் தோன்றினார் அப்படின்னு ஒரு வரலாற்று செய்தி புராண கதையும் வந்து இருக்கு. கோவிலில் நான் சொன்னேன் இல்லையா, வியாசர் மாமுனிவர் வியாச மாமுனிவரோட சீடரான பைலர் பூதேவி ஸ்ரீதேவி அலமேர் மங்கையுடன் பெருமாளை பிரதிஷ்டை பண்ணி வணங்கினதா சொல்கிறாங்க. அன்று முதல் இந்த ஸ்தலம் தென் திருப்பதி அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. வெங்கடப்ப நாயக்கர் ஸ்ரீனிவாச தீர்த்த கட்டத்தில் மூழ்கி வணங்கினார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது அசரீரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரல் வந்து கேட்டுச்சான். பெருமாள் வந்து ஆயிரம் குழந்தைங்களுக்கு அன்னதானம் பண்ணு அப்படின்னு வந்து அசரீரியாக ஒரு குரல் கொடுத்ததா வந்து அவர் காதில் வந்து விழுந்திருக்கு. நாயக்கரும் அன்னதானம் வழங்கி குழந்தை பேறு பெற்றார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நன்றி கடனாக அவர் இந்த கோயிலையும் கட்டினதாக வந்து சொல்கிறாங்க. அந்த ஸ்தலத்துக்கு வேங்கடநாதபுரம் அப்படின்னு பேர் வச்சாங்க. இந்த கோவிலில் மூலவர் வந்து திருவேங்கடமுடையார் ஸ்ரீதேவி பூதேவியிடம் நின்ற கோலத்தில் வந்து அருள்பாலிக்கிறாரு. மூலவர் தவிர தனி சன்னதியில் ஸ்ரீதேவி பூதேவி தாயார்கள் வந்து வீற்றிருக்காங்க.
இந்த கோவிலில் விஸ்வசேனருக்கு தனி சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க. திருவேங்கடநாதபுரத்துக்கு திருவண்ணாங்கோயில், சக்கானி, குன்னத்தூர் மற்றும் ஸ்வதாமலை, சாலிவாடீஸ்வரம், வைப்ராசியம் ஆகிய பெயர்களும் வந்து இதுக்கு வந்து இருக்குது. தற்போது இந்த ஸ்தலத்தை திருநாங்கோயில், அதுக்கப்புறம் மேல திருவேங்கடநாதபுரம் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. திருப்பதி ஏழுமலையானுக்கு செலுத்த வேண்டிய நே அதாவது நேர்த்தி கடன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா தென் திருப்பதியான திருவேங்கடநாதபுரத்தில் செலுத்தலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம ஒன்று வேண்டிக்கிறோம், பெருமாளுக்கு வந்து நான் வந்து எடைக்கெடை காசு தரேன், இல்லை வேறு ஏதாவது நீங்கள் வந்து என்ன மாதிரி வந்து வேண்டிக்கிறீங்களோ அதை வந்து இந்த திருவேங்கடநாதபுரத்தில் வந்து செலுத்தலாம். ஆனால் இங்கே போய் நீங்கள் வேண்டிக்கிட்டு திருப்பதியில் செலுத்த முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குழந்தை பேருக்காக உருளி பானையில் பொங்கலிட்டு தானம் செஞ்சு அந்த பானையை கொடி மரத்தில் ம கொடி மரத்துக்கு அடியில் வந்து கவிழ்த்து வந்து வைக்கிறாங்க. விரைவில் அதை மாதிரி பண்ணாக்க விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலில் நிறைய சிறப்புகள் வந்து இருக்குங்க. மணிமண்டபத்திற்கு எதிர மதில் சுவரோட உட்புறம் தென்கிழக்கு மூலையில் தல விருட்சமாக நெல்லி மரம் வந்து அமைஞ்சிருக்கு. திருப்பதி மலை வெண்கற்களால் ஆனது போல சங்கானி மலை குன்றும் வெண்கற்களால் வந்து அமைஞ்சிருக்கு. புரட்டாசி சனிக்கிழமை தோறும் கருட சேவை நடப்பது வழக்கமாக இந்த கோவிலில் வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பக்தர்கள் வேண்டிக்கிட்டு வந்து விரும்பி கேட்கிற நாளிலும் கருட சேவை வந்து நடத்தப்படுது இந்த கோவிலில். தெற்கு பிரகாரத்தில் வெங்கல கருடன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகாக இருக்குங்க. இருபுறமும் மடித்த இறக்கைகளுடன் கையில் வந்து சங்கு சக்கரம் ஏந்தி வந்து அபூர்வமாக இங்கே வந்து காட்சி அளிக்கிறாங்க. இந்த ஸ்தலத்துக்கு அப்படியே கீழே வந்தீங்கன்னா திருப்பதி வரதராஜ பெருமாள் பிருகு முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் வந்து சதுர்புஜத்துடன் ஸ்ரீதேவி பூதேவி பூதேவியுடன் காட்சி அளிக்கிறாங்க. இந்த பெருமாளும் ரொம்ப ரொம்ப அழகான உருவமாக வந்து க அருள்பாலிக்கிறாரு. பெருமாளோட வலது கையில் சக்கரமும் மற்றொரு கரத்தில் தனரேகையும் வந்து ஓடுது. இடதுபுறம் கரங்களில் ஒன்றில் சங்கும் மற்றொன்றில் கதாயுதமும் வந்து வச்சிருக்காரு. இவரை தனரேகை பெருமாள், வாழ வைக்கும் பெருமாள் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. தனரேகல் கரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வச்சு எடுத்துக்கிட்டு போனால் வீட்டில் எப்போதும் செல்வம் வந்து செழிச்சு இருக்கும், குறையவே குறையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸ்தலத்துக்கு இன்னொரு பேரும் இருக்குது. பெருமாளோட கையில் தனரேகை ஓடுறதுனால இந்த ஸ்தலத்துக்கு சுக்கிரத்தலம் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. காளஹஸ்திக்கு இணையாக இந்த ஸ்தலம் வந்து போற்றப்படுது. இங்கே உள்ள சிவாலயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காளஹஸ்தியில் எப்படி சிவபெருமான் ரொம்ப ஃபேமஸோ அதே மாதிரி இந்த ஸ்தலத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காளஹஸ்திக்கு இணையான ஸ்தலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோத பரமேஸ்வரரும் அன்னை சிவகாமியும் சர்பதோஷம் நாகதோஷம் வந்து நீக்கிறாங்க. காளஹஸ்தி போட போக முடியாதவங்க இங்கே வந்து போகலாம். எப்படி வந்து திருப்பதி காளஹஸ்திக்கு நம்ம வந்து ஆன்மீக பயணம் போய் திருப்பதி ஏழுமலையான தரிசிச்சுட்டு அப்புறம் காளஹஸ்திக்கு போவோமோ அதே மாதிரி இங்கே திருவேங்கடநாதபுரம் வந்தீங்கன்னா கீழ் திருப்பதி மேல் திருப்பதியும் பெருமாளையும் பார்த்துட்டு அப்படியே காளஹஸ்திக்கு போக மாதிரியே இந்த கோவிலுக்கும் வந்தீங்க அப்படின்னா சிவாலயத்தில் கோ பரமேஸ்வரரும் அன்னை சிவகாமியும் வந்து அதே மாதிரி நாகதோஷத்துக்கான பரிகார ஸ்தலமாக இங்கே வந்து இருக்குது. நாகதோஷம் சர்ப்பதோஷம் இருந்தால் அதை வந்து இங்கே வந்து நீக்கப்படுது. பரமேஸ்வரனையும் அன்னை சிவகாமியும் வழிபட்டால் சர்ப்பதோஷம் நாகதோஷம் இருக்கிறவங்களுக்கு சகல தோஷமும் வந்து நிவர்த்தி ஆறுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தடைப்பட்ட திருமணங்கள் விரைவில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்தலத்திற்கு நெல்லை சந்திப்பிலிருந்து டவுன் பஸ் வசதியும் இருக்குது, ஆட்டோவும் வந்து இருக்குது. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறோம். எப்படி வந்து திரும்ப திருப்பதியும் காளஹஸ்தியும் நம்ம வந்து வழிபடுறோமோ பெருமாளையும் சிவனையும், அதே மாதிரி இங்கே திருவேங்கடநாதபுரமும் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் ஏற்படுத்தி நல்ல வழியை வந்து அருள்பாலிக்கிற ஸ்தலமாக வந்து இங்கே வந்து விளங்கிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு ஆன்மீக தகவல்களை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.